I'm sorry.
அம்மா பாலுமா?
எத்தனை லிட்டரு?
5 லிட்டருமா.
ஆமா, எங்க பார்த்து பேசிருக்கிற நீ?
கோச்சிக்காதம்மா, எனக்கு மாறு கண்ணுமா.
ஏன் சொம்பால் அடிக்கிற?
வேட்டி கட்டிக்கிறேன், கொஞ்சம் சொம்பு பிடிமா.
உன் சொம்ப பிடிக்க நான் என்ன உன் பொண்டாட்டியா? கீழே வச்சுட்டு கட்டியா?
கீழே வச்சா மண்ணாயிருமா.
தம்பி உரசாம இருப்பா.
முதல்ல நீ உரசாம நில்லு.
உன் அப்பா மாதிரிமா நான்.
உங்களுக்கு வயசு ஒரு வசதியா போச்சே. யோ, இதே டயலாக் தான் என்ன என்கிட்ட சொன்ன. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டே வாங்க. ஹலோ, என்கிட்ட கேட்டா முன்னாடி போங்க.
அரை லிட்டர் கொடுங்க. சாரி, போறேன். அரை லிட்டர் கொடுங்க.
4 ரூபாய் எடு.
ஐயோ, காசு பாத்திரத்துக்குள்ள இருக்கு.
பாத்திரத்துக்குள்ள இருக்குதா? நல்ல ஆளியா நீ, கை விட்டு எடு.
கை விட்டு எடுத்தா பால் கேட்டிருக்க.
அதுக்கு என்ன பண்ணலாங்கற?
அதான் எனக்கும் புரியல.
மிஸ்டர், பாலை ஊத்துங்க.
பால் கீழே ஊத்திட்டா எங்க அப்பா திட்டு வருங்க.
பாத்திரத்துல ஊத்துங்கன்னு சொல்றேன்.
ஓ,
இப்ப காசு எடுங்க.
அடா, இந்தாங்க.
இந்தாங்க உங்க பால்.
Show, what a wonderful idea. சும்மா சொல்லக்கூடாது, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. ஃபேண்டாஸ்டிக்.
யோ, சீக்கிரம் இடத்த காலி பண்ணியா.
எனக்கு அரை லிட்டர் ஊத்துங்க.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க இந்த ஏரியா தானே? இவ்வளவு பெரிய அறிவாளி இந்த ஏரியால இருந்திருக்கீங்க. இது வரைக்கும் நான் உங்களை பார்க்கவே இல்லையே. இனிமே நம்ம அடிக்கடி மீட் பண்ணோம். உங்க பேர் என்ன?
பேர் எதுக்கு?
என்னங்க இது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம், பேர் தெரிஞ்சுக்க வேணாமா?
சீதா.
நினைச்சேன் உங்களை மாதிரியே உங்க பேரும் அழகா இருக்கும்னு நினைச்சேன், அப்படியே இருக்கு. சீதா, என் பேர் பாலு, நான் பேங்க்ல வேலை பார்க்கறேன். சாயந்தரம் பால் வாங்க வருவீங்களா?
நான் வரமாட்டேன், எங்க அம்மா வருவாங்க.
ஓ,
இன்னைக்கு முதல் தேதி இல்ல? அப்போ சம்பள நாள்.
அதான் சந்தோஷமா இருக்கேன்.
நீங்க ஆபீஸ்ல இருந்து வரும்போது சுமதிக்கு ஒரு செட் யூனிஃபார்ம் வாங்கிட்டு வாங்க. ஒரே ட்ரெஸ்ஸ போட்டு போட்டு இத்து போச்சு.
ஏன் வேற இல்லையா?
நீங்க வாங்கி கொடுத்தாதானே இருக்கும்.
வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
Morning uncle. Morning அத்தை. ஆமா, என்ன வாங்கிட்டு வர போறீங்க?
ட்ரெஸ் வாங்கிட்டு வர போறேன்.
மாப்பிள்ளைக்கு ஏதாவது மரியாதை செய்யணும்னு இப்போ உங்களுக்கு தோணுச்சு அத்தை சொல்லுங்க. மாமா, நீங்க பாட்டு கண்டதுக்கு வாங்கிட்டு வர போறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். 2 பேண்ட் 3 ஜிப்பா, அது போதும். பரவாயில்ல, நம்ம அத்தை தானே. மாமா, 2 அண்டர்வேர் வேணும், லார்ஜ் சைஸ். அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா I'll be very happy. சாயங்காலத்துல வாங்கிட்டு வந்துருங்க. உடம்பு வேற ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு பாருங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். பத்திரமா போயிட்டு வாங்க மாமா.
என்னங்க செய்ய போறீங்க?
மாப்பிள்ளைய தானே முதல்ல கவனிக்கணும்.
அப்ப சுமதிக்கு
அடுத்த 1ஆம் தேதி வராமலா போயிட போகுது.
சர்வநாசம் சர்வநாசம் சனியனே துணை.
வணக்கம் தாதா.
சிசியர்களே, வெளியூர்ல இருந்து புதுசா 2-3 பேர் வந்திருக்காங்க.
தாதா
அவங்களுக்கு நம்ம பாதத்தை பத்தி தெரியாது, எடுத்து சொல்லுங்க.
நம்ம தாதா ஒரு பாலத்து மேல காலை வச்சாரு, அந்த பாலமே இடிஞ்சு போச்சு.
ஒரு தோட்டத்துக்கு போனாரு. இவர் கால்பட்ட இடத்துல இதுவரைக்கும் ஒரு புல்லு பூண்டு கூட முளைக்கல.
திருச்சிக்கு போய் அகண்ட காவேரியில காலை வச்சாரு, அன்னைக்கு ஆரம்பிச்சதுதான் பிரச்சனை.
அவ்வளவு ஏன், இவருடைய காலுக்கு அபிஷேகம் பண்ண பாலை குடிச்ச பாம்பே செத்து போச்சுன்னா இவருடைய காலோட மகிமை நினைச்சு பாருங்க. இப்படி இவருடைய பாதம் பட்ட இடமெல்லாம் அழிஞ்சு போறதாலதான் பக்தர்கள் இவரை அன்போடவும் பண்போடவும் பாசத்தோடவும் லெக்குதாதான்னு அழைக்கிறாங்க.
லெக்கு தாதா, லெக்கு தாதா, லெக்கு தாதா.
சரி, இப்போ யாராரு குடும்பம் அழிஞ்சு போகணும், யாராரு குடும்பம் நாசமா போகணும், யாராரு குடும்பம் நசிஞ்சு மண்ணோட மண்ணா போகணும்னு லெக்கு தாதா கிட்ட சொல்லுங்க.
லெக்கு தாதா, எனக்கு அண்ணனுங்க 3 பேரு. அவங்க 3 பேர் நல்ல வசதியா இருக்கிறாங்க. நான் சோத்துக்கே கஷ்டப்படுறேன்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்?
அவங்க வீட்டுல உங்க பாதத்தை வச்சு அவங்க நடுத்தருவுக்கு கொண்டு வரணும்.
ஆஹா, அண்ணன் மேல என்ன பாசம். சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம்.
தாதா, நான் ஒரு சினிமா படம் எடுக்கிற ப்ரொடியூசர். என் ஆபீஸ்ல வேலை செய்யற பையன் என்னையே ஏமாத்திட்டு அவன் படம் எடுக்கிறான். வர அமாவாசை அன்னைக்கு பூஜை, அவன் படத்தை நிறுத்தணும், அவன் நாசமா போகணும்.
கவலையே படாது, படம் எடுத்தாலே நாசமா போயிருவான். போ.
லெகு தாதா,
என்னடா
மாமூல் வசூலிக்க போனோம். எல்லா கடைக்காரனும் கரெக்டா கொடுத்துட்டான். ஊர்ல இருந்து ஒருத்தன் புதுசா வந்திருக்கான், அவன் மட்டும் மாமூல் தரவே மாட்டேங்கிறான்.
என் காலோட மகிமை சொன்னியா?
சொன்னனே, மதிக்கல. லெக்கு தாதாவே நேர்ல வர சொல்றான்.
அப்படியா சொன்னா? வர்றேன், அவன் கடையில காலை வைக்கிறேன். யாரா இங்க கடை ஓனர்?
நான் தான்டா.
மாமூல் கோட்டா தரமாட்டேன்.
ஏய் ஆமாடா,
என்ன பத்தி உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
நீ யாரு, உன் ராசி என்ன, எல்லா கதையும் எனக்கு தெரியும்டா.
தெரிஞ்சிருந்து உனக்கு பயம் இல்லையா?
எனக்கு என்னடா பயம்? கேரள நம்பூதிரிங்களை வச்சு நாள் குறிச்சு, நல்ல ஐயருங்களை வச்சு கணபதி ஹோமம் பண்ணி நவரத்தனத்தையும் பூமியில பதிச்சு நல்ல ராசியானவங்களை கூப்பிட்டு கடையை திறந்திருக்க. உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. உன் காலு சுண்டைக்கா படா.
சரி, உன் அழிவை நீயே தேடிக்கிற போது நான் என்ன பண்ண முடியும்? என் காலோட மகிமை பாரு.
வாங்க வாங்க வாங்க.
நீங்க தான் இந்த கடை ஓனரா?
நான் தான் இந்த கடை ஓனர். உங்களுக்கு என்ன வேணும்?
டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லி இங்க கள்ளக்கடத்தல் பொருள் விற்கிறதா எங்களுக்கு நியூஸ் வந்திருக்கு.
அதனால அந்த கடையை மூடி சீல் வைக்க போறோம்.
அதனால உங்களை அரெஸ்ட் பண்றோம்.
அரஸ்டா?
சர்வநாசம் சர்வநாசம் சர்வநாசம். இந்த சனியனே துணை. வாங்க.
வாங்க மாமா, எப்போ வந்தீங்க?
முன்னாலே வந்துட்டேன். இந்தாங்க நீங்க கேட்ட ட்ரெஸ்.
Thank you மாமா.
நக்கிற நாய்க்கு செக்குக்கு சிவலிங்கத்துக்கு வித்தியாசம் தெரியாதுங்கிறது சரியா தான் இருக்கு.
என்னம்மா கை கழுவ போறியா?
ஆமா.
அட நீ தனியா கையை கழுவி, நான் தனியா காலை கழுவி, எதுக்குப்பா தண்ணியை வேஸ்ட் பண்ணோம்? கையை நீட்டு ரெண்டு பேரும் ஒண்ணா கழுவிக்குவோம். அட நீட்டப்பா.
போன ஜென்மத்துல பண்ண பாவம்.
என்ன மகனே முனகிற? It is called 2 in 1.
No, it is called அல்பம்.
என்னடி உன் பாட்டுக்கு அல்ப கல்பம் போறான்?
ஆமாங்க, போய் போய் தண்ணிக்கெல்லாம் இப்படி பண்ண அவன் திட்டாம என்ன பண்ணுவான்?
என்ன தண்ணிக்கெல்லாம் இப்படி பேசுறாங்க? ரயில்ல கூட தண்ணியை சிக்கனமா செலவு பண்ணுன்னு எழுதிருக்காங்க. அப்ப கவர்மெண்ட் கஞ்சனா அல்பமா? ஆமா, நீ என்ன திடீர்னு செக்க செவேர்னு ஆயிட்ட? சோப்பை கண்ணா வேணான்னு போட்டு செலவு பண்றியோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மனசுல கொஞ்சம் கவலை.
உனக்கு என்ன கவலை? நான் என்ன குறை வச்சேன்? நெத்தியில ஒரு பொட்டு, வகிட்டுல ஒரு பொட்டு, ரெண்டு பொட்டு கலவு பண்ணிருக்கல.
காலகாலத்துல நம்ம பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்கன்னா கேக்குறீங்களா?
அவனுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
என்னது?
அடியே 90ல பண்ணியிருந்தா வரதட்சணை என்ன கிடைக்கும்?
1 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய், 3 லட்சம்.
93ல, 96ல, இன்னும் 3 வருஷம் 6 வருஷம் வெயிட் பண்ணோம்னா வரதட்சணை எங்கேயோ போயிரும்ல.
இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு அவனுக்கு வரதட்சணை 5 ரூபாய் கூட வரப்போறது இல்ல.
ஏன்?
வரதட்சணை ரேட்டு மாத்திரமா ஏறும், வயசும் ஏறும். வயசானவனுக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க?
ஐயோ, நானே வரதட்சணை பணத்தை கால்குலேட் பண்ணே தவிர அவனுக்கு வயசாகுதுங்கிற பாயிண்டே மிஸ் பண்ணிட்டேன். கவலையே படாத, நாளைக்கே புரோக்கர் சொல்லி ஒரு நல்ல வசதியான பொண்ணை கேட்ச் பண்ண சொன்னேன்.
ஆமா, உங்க பையனுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும்?
எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னா மொடமா இருந்தா பரவாயில்லையா?
கண்ணு தெரியலனாலும் பரவாயில்ல, காது கேட்கலனாலும் பரவாயில்ல.
ஆஹா, பொண்ணு என்ன படிச்சிருக்கணும்?
எதுக்கு படிப்பு? நீ என்ன படிச்ச, நான் என்ன படிச்சேன்? நாம ஆபீஸ் வச்சு நடத்த போறோமா? என்ன அர்த்தமெல்லாம் பேசிட்டுக்க?
சரி, பொண்ணு கலரா இருக்கணுமா இல்ல கருப்பா இருந்தா ஓகேயா?
யோ, கலர் என்னைக்கு இருந்தாலும் கருத்து போயிடுறேன். கருப்பு தான் பிக்ஸ்டா இருக்க, கருப்பாவே பாரு.
பொண்ணு எந்த வயசுல எதிர்பார்க்கறீங்க?
வயசாயா முக்கியம், வயசுக்கு வந்திருக்கணும், அதாயா முக்கியம்.
அட்டேங்க அப்பா, பேங்க்ல வேலை பார்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு பொண்ணை பார்க்கிற ஒரே அப்பா நீங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு, அநேகமா வரதட்சணை கூட கேட்க மாட்டீங்க போல தோணுது.
செருப்பால் அடிப்பேன். யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? யோ, வரதட்சணை ஜாஸ்தியா வேணும், அதுக்கு தான் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்க.
நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்புறம் பொண்ணு பாக்குறதுக்கு நாங்க மத்தியானம் 12:30ல இருந்து 1 மணிக்குள்ளதான் வருவோம்.
பொண்ணை வழக்கமா சாயந்தர வேளையில தானே பாப்பாங்க.
சாயங்காலத்துல போனா பஜ்ஜியும் சொச்சியும் போட்டு அத்துட்டுருவானுங்க. நாங்க ஃபேமிலியோட ஃபுல் மீல் சாப்பிடணும், அதுதான் லஞ்ச் டைம் பிக்ஸ் பண்றேன்.
ரொம்ப பெருந்தன்மையோட பேசுறீங்க. ஆமா, பொண்ணை பார்க்க இந்த ஜீன்ஸ போட்டுட்டு தான் வருவேல?
கல்யாணத்துக்கு இதே ஜீன்ஸோட தான் வருவேன். ஏன்னா இது ராசியான பேண்ட், என்கிட்ட இருக்கிறது இது ஒரு ஜீன்ஸ் பேண்ட் தான். அப்புறம் பொண்ணு பார்க்க வர்றமே, அந்த ஆட்டோ சார்ஜும் பொண்ணு வீட்டுல தான் வாங்கி தரணும்.
எப்படி மீட்டருக்கு மேல கேப்பீங்களா?
5 10 கேட்பேன், 5 ரூபா ஆட்டோக்காரர் கொடுப்பேன், 5 ரூபா நான் வச்சுக்குவேன். அதை பத்தி உனக்கு நீ
அடாடாடாடா, நெஞ்ச தொட்டுட்டீங்க. அதை விடுங்க. இப்போ எனக்கு என்ன கமிஷன் கொடுப்பீங்க?
உனக்கு எதுக்கு கமிஷனு?
பொண்ணையும் பையனையும் கோத்து விடுறேன்ல.
எங்களை மட்டும் தான் கோர்த்து விடுறியா? ரெண்டு பேர்த்தையும் தானே கோர்த்து விடுற, அங்க வாங்கிக்க.
ஐயோ, அவங்க சைடுக்கு அவங்க கொடுப்பாங்க, உங்க சைடுக்கு நீங்க என்ன கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
யோ, என்னைய சைடு சைடுன்னு இருக்க? எங்க சைடு தான் அவங்க சைடுல வாங்கிக்கிற.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
இதுக்கே கிருஷ்ணகிரி கிளியுதா? இப்ப தருமபுரி சேர்ந்து கிளிய போகுது பார். ஒரு 50 ரூபா விடு.
எதுக்கு?
என்ன, நான் வெட்டி நாய் பேச உங்க வீட்டு வந்தேன்? அந்த பொண்ணோட கல்யாணத்தை பத்தி பேச உங்க வீடு தேடி வந்தேன். ஆட்டோ சார்ஜ் யார் கொடுப்பா? இப்ப கூட அப்புறம் பொண்ணு வீட்டுல வாங்கிக்க.
ஐயா சாமி, நீங்க தரகருக்கெல்லாம் தரகர். எங்க காலு தொட்டு கும்பிடுறேன்.
அதெல்லாம் இருக்குது. வந்து அரை மணி நேரம் ஆச்சு, வெறுவாயிலே பேசிட்டு ஒரு காபி குடுத்தியா?
வீட்டுக்காரி வெளியே போயிருக்கிறா.
இதே பதில சொல்லி நான் எத்தனை பேர் ஏமாத்திருப்பேன். ஆமா, இதென்ன பணம் வளவு சரியா? வாசனை கும்முன்னு அடிக்குதே. ஊர்ல இருந்து கொண்டாந்தீங்களா? மார்க்கெட்ல கிடைக்கிறதே இல்லைங்க. நான் வச்சுக்கிறேன். இது எப்படி ஊர்ல இருந்து கொண்டு வந்தாங்களா?
இது மார்க்கெட்ல கிடைக்கும்.
வர்றேன். உஷாரான பார்ட்டி போல் இருக்கே.
லக்கு தாதா, லக்கு தாதா, நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
ஐயோ, என்ன பிரச்சனை வரப்போகுதோ?
ஏன் லக்கு தாதா, மங்களகரமான கல்யாணம் நடக்கிற இந்த இடத்துக்கு நீங்க எப்படி வந்தீங்க?
யோ, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அனுப்பிட்டு விளையாடுறீங்களா?
பத்திரிகையா? ஏன் சம்பந்தி நீங்க அனுப்பிச்சீங்களா?
லெக்கு தாதாவுக்கு பத்திரிக்கை அனுப்புறதுக்கு நான் என்ன மடையனா?
அப்படி இருக்கும். என் பொண்ணு முறை பையனுக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். என் பொண்ணு வாழாவட்டியா போகட்டும்னு அவன் தான் அனுப்பிச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
நிறுத்துங்க.
யோ, நீங்க விளையாடுறது லெக்கு தாதா கிடைச்சாரா?
இத பார், எங்க லெக் தாதா இது வரைக்கும் ஒரு கல்யாணத்தை கூட பார்த்தது கிடையாது.
ஏன் உள்ள விடுறதே இல்லையா?
ஜெய், அவர் பார்க்க போற முதல் கல்யாணம் இதுதான். வழி விடுங்கயா.
கொண்டாங்க.
தயவு செய்து காலை வைக்காதீங்க. நீங்க காலை வச்சா கல்யாணம் நடக்காது, கருமாதியெல்லாம் நடக்கும்.
அப்ப பணம் கொடு.
எவ்வளவு வேணும்?
பணம்னா எவ்வளவு கொடுப்ப?
50,000 தர்றேன்.
50,000 போதுங்களா?
போதாது.
60,000 தர்றேன்.
ஏயா 60 ரூபா கேட்டதுக்கு மிஞ்சின இப்ப 60,000க்கு கெஞ்சற.
ஒரு மாதிரி 1000 பேர் கிடப்பாங்க. இந்த மாதிரி தரித்திரம் பிடிச்ச கால் ஒண்ணுதானே இருக்கு.
தரித்திர காலுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம். ஆமா, அவ்வளவு பணத்துக்கு எங்க போவ?
வரதட்சணைக்காக வச்சிருக்கேன்.
பணத்தை கொடுத்துட்டா வரதட்சணை கடன் சொல்லுவியா?
கடன் சொல்றேன்.
யாருகிட்ட?
சம்மந்திக்கிட்ட.
கடனா? என்ன இழிச்சவாய் நினைச்ச?
ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் தானே.
அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்.
அல்பம்
அல்பங்கிறான்.
இவன் அல்பம், இவன் குடும்பம் அல்பம், இவன் பொண்ணு அல்பம்.
ஆளினால் அல்பங்கிறான்.
ஏய், அளந்து பேசு.
நீ அளந்து பேசுடா.
ஏய், என் பையனுக்கு டிபி இருந்தாலும் என் பொண்ணை கொடுக்குறேன், ஒத்துக்கிட்டேன்.
யாராவது ஒருத்தர் அளந்து பேசுங்கய்யா.
இவன் பொண்ணுக்கு ஆஸ்துமா இருந்தாலும் என் பையனை கொடுக்குறேன்.
DP DP
asthma asthma.
நிறுத்துங்க ஐயா. விவாகம் நடக்கிற இடத்துல ஏன் வியாதியை பத்தி பேசுறீங்க?
அடிக்காத அடிக்காத அடிக்காத, குனிய வச்சு அடிக்காத.
வர வர உங்க பவர் கூடிக்கிட்டே போகுது. தாதா, நீங்க வெளியே கால் வச்சதுக்கே எப்படின்னா நம்ம உள்ள போயிருந்தா கல்யாண மண்டபமே தரமாட்டோம்.
சர்வநாசம் சர்வநாசம்,
கல்யாணமே நாசம்.
ஆட்டோல இருந்து இறங்குறது பிரசவத்துல குழந்தை வெளியே வர மாதிரி.
வாங்க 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 வாங்க.
யோ, இந்த ஆளே நச்சரிக்கிற பாட்டி, நீ எதுக்கு வாங்க வாங்கங்கிற?
பையனுடைய அப்பா வரலையா?
பின்ன இவர் ஆட்டோ டிரைவர் நினைச்சியா? இவர்தான் பையனோட அப்பா.
அது இருக்கட்டும், ஆட்டோ சார்ஜ் கொடுங்க, அனுப்பிச்சிருவோம்.
நமஸ்காரம். ஆட்டோ சார்ஜா?
நான் அப்பவே சொன்னேனே, கொடுங்க.
எவ்வளோ?
100 100 200 கொடுங்க.
இந்தப்பா,
பையனையும் பொண்டாட்டி உள்ள கூட்டு போங்க, நான் ஆட்டோ கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி நீங்க வாங்க வாங்க வாங்க
இந்தாங்கப்பா, ஆளுக்கு 10 ரூபா வச்சுங்க. ஆனால் சும்மா அடிச்சுக்காதீங்க என்ன.
யோ, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட ஆட்டோ சார்ஜ் வாங்குறதே அசிங்கம், அதுலயும் 20 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதிய வாயில போட்டுக்கிட்டே அசிங்கத்திலே அசிங்கம்.
இதை விட அசிங்கமெல்லாம் இருக்குது. பேசுனபடி புரோக்கர் கமிஷன்ல 50% கொடுத்துரு.
வாங்க வாங்க உட்காருங்க.
சைடு சோஃபாலியா சென்டர் சோஃபாலியா?
இதுலயே உட்காரியா? காஃபி சாப்பிட்றீங்களா?
என்னது காப்பியா? ஏய், எந்த விஷயத்தையும் நீ முழுசாவே சொல்ல மாட்டியா?
லஞ்ச் ரெடி பண்ண சொன்னேனே.
லஞ்ச் எல்லாம் ரெடியா இருக்கு. அதுக்கு முன்னால
லஞ்சுக்கு முன்னாடி காபி சாப்பிட எப்படிங்க வயிறார சாப்பிட முடியும்?
பொண்ணை பார்த்துடலான்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, இது என்ன சொந்த வீடா இல்ல வாடகை வீடா?
சொந்த வீடு,
கிரவுண்ட் வாங்கி கட்டினீங்களா இல்ல கட்டின வீட்டையே வாங்கினீங்களா?
கட்டின வீட்டே வாங்கினேன்.
MMDA அப்ரூவ்டா இல்ல புறம்போக்கா?
MMD approved.
எவ்வளவு கிரவுண்ட் இருக்கும்?
3 கிரவுண்டு.
காம்பவுண்ட் வால் சேர்த்தா இல்ல சேர்க்காமலா?
சேர்க்காம.
சேர்த்தா என்ன வரும்?
உத வரும்.
ஏன்
காம்பவுண்ட் வால் பக்கத்து வீடு தான். ஐயா, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை மாப்பிள்ளைய கூட்டிட்டு வர சொன்னேன். அனிதா, அனிதா.
அப்பா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே நல்ல முகூர்த்தத்தை பாத்துருங்கப்பா.
ஐயா, அது என் பொண்ணு இல்ல, என் பொண்ணோட ஃப்ரெண்டு. இதான் என் பொண்ணு.
பொண்ணு நல்லா இருக்கே, வாங்க சாப்பிட்டு மற்ற விஷயங்களை பேசுவோம்.
அப்பா கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது என் கல்யாண விஷயம்.
இருப்பா, அவங்க தான் 5 லட்ச ரூபா தரேன்ட்டாங்க, அவியல் ஆறிட்டு இருக்கு, சாப்பிட்டு பேசுவோம்.
ஒரு நிமிஷம், மத்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்.
அதெல்லாம் வேண்டாமா.
சும்மா இருக்கு டாடி, கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால முன்னாலே என்ன பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்லிடுறேன். எனக்கு 4-5 பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அவ்வளவுதானே, இதுல என்ன இருக்கு?
ஒரே ஒரு தடவை அபார்ஷன் பண்ணிருக்கேன்.
அம்மா, என்னப்பா இது?
அட, அதுக்கு தானே அவங்க 5 லட்ச ரூபா தரேங்கிறாங்க.
ஒண்ணு பண்ணுங்க, 10 அபார்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, 50 லட்சம் ரூபாய் வரும்.
அட, இது நல்லா இருக்கே. என்ன யோசிக்கிற? 5 5 50ன்னு யோசிக்கிறியா?
நீ எல்லாம் ஒரு அப்பன். வாமா வா.
இவன் என்ன திட்டிட்டு போறேன், அவங்க அப்ப சும்மா இருக்கேன்.
பொண்ணு பாக்குறாங்க. சிச்சி.
தம்பி தம்பி, என்னப்பா பொண்ணு பிடிக்கலன்னா பொறுமையா வீட்டுல வந்து சொல்லாம்ல. இவன் பாட்டு போச்சு நினைச்சு போயிட்டு இருக்கேன். லஞ்ச் ரெடி ஆயிட்டு இருக்கு, எல்லாம் சாப்பிட்டு போயிடலாம்ல. சூப்பரா இருக்கு ஸ்மெல்.
ஆட்டோ?
எதுக்கு ஆட்டோ?
ஆட்டோ வீட்டுக்கு போக வேண்டாம்.
ஏன் நீங்க ஆட்டோவில தான் பிறந்தீங்களா? நடந்து போக மாட்டீங்களா?
ஏயா, திரும்பி போறதுக்கு தானே அவன்கிட்ட வசூல் பண்ணோம்.
ஆமா, அது எனக்குயா. அடுத்த பொண்ணு பார்க்க போற வரைக்கும் நான் செலவு என்ன பண்ணுவேன்? நீ சரியா வர மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லியா இருக்க.